அனைவருக்கும் வணக்கம். இது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா, கோத்தகிரியில் இருக்கக்கூடிய அம்பாள் காலனி அப்படின்ற இடத்துல தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இங்க என்ன பிரச்சனை, மக்களோட பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலமாக ஒரு 50 குடும்பம் வந்து வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களோட இடம் எங்க கோத்தகிரியில பார்த்தோம்னா, ரோடு மெயின் ரோடு வந்து முன்னாடி ஒரு கிலோமீட்டர் இருக்குது. அதுல இருந்து கீழே மலையோட எட்ஜில் தான் வந்து இவங்களோட வாழ்விடமே அமைஞ்சிருக்குது. இதற்கான வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னா, முன்னாடி இவங்க வந்து தங்களை வந்து வாழ்விடத்தை வந்து அமைச்சுக்கிறதுக்காக கீழே தான் அமைச்சிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள், அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகளை வந்து அங்க தங்க விடாம இவங்க அன்னைக்கு இருந்த சூழலை வந்து இங்க டென்ட் அமைச்சு இதை முறையா வந்து அரசாங்கத்தை பதிவு செஞ்சு பட்டா வாங்கி இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டெல்லாம் அமைச்சு இன்னைக்கு இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்க காலகட்டம் என்னன்னா, அன்னைக்கு குறைந்த நபர்கள் வந்திருந்ததுனால அவங்களோட வாழ்க்கையை வந்து கடத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு இங்க பல்வேறு மாணவர்கள், குறிப்பா வந்து ஸ்கூலுக்கு போறவங்க, காலேஜ் போற நிறைய குழந்தைகள் வந்து இன்னைக்கு உருவாயிட்டாங்க. இவங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு 100-150 பேருக்கு மேல வந்து ஆட்களே வந்துட்டாங்க. 50 குடும்பமும் வந்து வசிச்சிருக்கு. இவங்களோட அடிப்படை கோரிக்கையா வந்து பல விஷயங்கள் வந்து போராடி இருந்தா கூட, இன்னைக்கு இவங்களோட முக்கியமான தேவையா என்ன வந்திருக்கு அப்படின்னா, ரோடு சாலை வசதி வந்து வேணும் அப்படின்றத வந்து ஒரு 4-5 ஆண்டுகளா வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க.
என் பேர் மித்ரன், அம்பாள் காலனி ஊர் தலைவர், கெங்கரை கிராமம், கீழ்கோத்தகிரி, நீலகிரி மாவட்டம். எங்களோட பிரச்சனை என்னென்னா சாலை வசதி தான். நாங்கள் வந்து 83ல் வந்து குடி வந்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த சாலை வசதியுமே இல்லை. ஃபுட்பாத் போட்டு கொடுத்துருக்காங்க. 60 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. இப்போ 3 வருஷமாக நாங்கள் சாலை வசதிக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கிறோம். கலெக்டர்ல இருந்து டிஎஸ்பில இருந்து எல்லாருமே வந்து எங்களுக்கு செஞ்சு தர்றோன்னு தான் சொல்லிட்டு போகிறாங்களே ஒழிஞ்சு இது வரைக்கும் யாருமே எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்ததில்ல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், மறுபடி ஏதாவது எங்களுக்கு போராட்டம் மூலியமாக தான் எங்களுக்கு நடக்கும்னா, நாங்கள் இதுக்கும் பிறகும் ஏதாவது போராட்டம் பண்ணால் தான் எங்களுக்கு கிடைக்கும்னா நாங்கள் போராடுறதுக்கும் தயாராக இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த சாலை வசதியை செஞ்சு தருமாறு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்க. நாங்கள் வந்து அம்பாள் காலனியில் குடியிருக்கோம். 50 வருஷமாக இந்த ஊரில் தான் இருக்கோம். 50 வருஷமாக இந்த ஊருக்கு ரோடு வசதி வேணும்னு சொல்லி நாங்களும் கவர்மெண்ட்டுக்கிட்ட போராடிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து 2 குழந்த பிறந்து ரோட்லேயே இறந்துருக்கு. வயசானவங்க நிறைய பேர் தூக்கிட்டு போகும்போது, ஸ்ட்ரெச்சரில் வச்சு தூக்கிட்டு போகும்போது பாதி வழியிலேயே இறந்துருக்காங்க. அதனால வேண்டியது எங்களுக்கு ரோடு வசதி வேணும்னு தான் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
பேர் சீனிவாசன், அம்பாள் காலனியில் இருக்கேன். இது கெங்கர பஞ்சாயத்து.
ஊருக்கு ஸ்கூல் வசதினா குழந்தைங்க போகிறதுக்கு வழி கிடையாது. இதே மாதிரி ஹாஸ்பிட்டல் வசதி, டெலிவரி ரொம்ப சீரியஸானவங்களை கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு சரியான வழி கிடையாது. நாங்கள்லாம் ஒரு தூக்கு மாதிரி ஒரு பெட்ஷீட்டில் கட்டி தான் நாங்கள் தூக்கிட்டு போகிறோம். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பள்ளி குழந்தைங்க போகணும்னா வெயில் நேரத்தில் எப்படியும் நடந்து போயிடுறாங்க. ஆனால் மழை நேரத்தில் போகிறதுக்கு வசதி கிடையாது. நாங்கள் இங்கேருந்து போகணும்னா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் குழந்தைங்கள தூக்கிட்டு போகணும். மழை பெய்கிற நேரத்தில் குழந்தைங்கள கொண்டு போய் விடுறதுக்கும் கொண்டு வரதுக்கும் எங்களுக்கு வசதி கிடையாது. காலையில் நாங்கள் வேலைக்கு போனால் சாயங்காலம் டைம் ஆயிடுது. நாங்கள் குழந்தைங்கள பார்க்கணும். எங்களுக்கு ரோடு இருந்தால் தான் எந்த வசதியும் நாங்கள் செய்ய முடியும். அதனால் எங்களுக்கு ரொம்ப தூரம் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் எங்களுக்கு தேவைப்படுது. அந்த அரை கிலோமீட்டர் உதவி செஞ்சீங்கன்னா எங்களுக்கு பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது இல்லாமல் நாங்கள் இந்த வீட்டில் ஒரு வீடு கட்டணும், எதுவும் பண்ணோம்னா எதையும் கடத்த முடியறதில்ல. எங்களுக்கு கடத்தணும்னு சொன்னால், எங்கள் ஊருக்கு பொருள் கடத்தணும்னு சொன்னால் 20,000 30,000 ஆகுது. அவ்வளோ கொடுத்து உதவி செய்யறதுக்கு இங்கே யாரும் இல்லை. நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். கூலி வேலை செய்கிற மக்களுக்காக கவர்மெண்ட்டு உதவி செய்யணும்.
எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 50 வருஷமா நாங்கள் இங்கே தான் இருக்கோம். சின்ன குழந்தையிலேருந்து இங்கே தான் இருக்கோம். எங்களுக்கு வந்து நடைபாதை இல்லை. நடைபாதைங்கிற சாலை வசதி இல்லை. அதாவது ஹாஸ்பிட்டலு அங்கங்கே போகிறதுக்கு ஆம்புலன்ஸு இந்த மாதிரி போக்குவரத்து வசதிகள் இல்லை. அதை வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி இந்த 40 வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதை கவர்மெண்ட்டும் சரி, இல்லை அரசாங்க அதிகாரிகளும் சரி, யாருமே செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க.
இங்க இருக்கக்கூடிய ஊர் தலைவராகட்டும் இந்த மக்களும் வந்து தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, கலெக்டர், எம்பி இப்படி தொடர்ந்து எல்லாருக்கிட்டையும் மனு மேல மனு கொடுத்து அதற்கான லீகலான எல்லா வேலையும் வந்து செஞ்சிருக்கிறாங்க. அந்த சாலை வந்து பொதுவாக வந்து புறம்போக்கு நிலத்துல தான் இருக்குது. அந்த அமைக்கிறதுக்கான அந்த புறம்போக்கு லேண்டு வழியா வந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஈஸியா வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. நடந்து போகிறதாகட்டும், இல்லை அவங்க வீட்டுல இருந்து குழந்தைங்க போறதாகட்டும், நாளைக்கு ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தா கூட இன்னைக்கு பல கிலோமீட்டர் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டியதுனால பல பேர் வந்து இறந்துருக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் வந்து உடனே இந்த வந்து சாலையை வந்து அமைச்சு கொடுக்கணும், அதற்கான வேலையை வந்து செய்ய தொடங்கணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கையை வந்தாகட்டும் பல போராட்டங்களை வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்டே வந்து கொண்டு போயிருக்காங்க. கோத்தகிரிலே வந்து பல போராட்டங்களை வந்து இந்த மக்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அரசு அதிகாரிகள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, இவங்களை வந்து அந்த போராட்ட சூழல் வரும்போது இவங்களை சாந்தப்படுத்துறது, அமைதிப்படுத்துறது, அந்த சூழலை வந்து தக்க வச்சுட்டு இல்லை இன்னைக்கு போங்க, இந்த இன்னைக்கு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி.
இப்போ நாங்கள் வந்து கலெக்டர் வரைக்கும் முதலமைச்சர் பார்வையில் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்க நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். இது எடுக்கலை அப்படின்னா அடுத்த கட்டம் நாங்கள் போராட்டத்துக்கு தான் இறங்குவோம். அதை அந்த கவர்மெண்ட்டு எங்களை அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளக்கூடாது. அதை கவர்மெண்ட்டு தான் பார்த்து முடிவெடுத்து பண்ணணும். எங்களை வந்து போராட்டத்துக்கு தள்ளாமல் பார்த்துக்கணும். நன்றி.
நாங்களும் எவ்வளோ மனு கொடுத்துட்டோம். அந்த இடத்துக்காரவங்க காலிலேயே எங்கள் குடும்பம் எல்லாமே இந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் காலில் விழுந்து கும்பிட்டோம் அந்த இடத்த கொடுங்கன்னு. ஆனால் இது வரைக்கும் அவங்க எதையும் செஞ்சு சாய்க்கல. அதே மாதிரி நாங்கள் கவர்மெண்ட்டில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர்லேருந்து தாசில்தார்லேருந்து எல்லா இடத்துக்கும் மனு கொடுத்து பார்த்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த மூமெண்ட்டும் அவங்க கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால் தயவு செஞ்சு இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, அடுத்து நாங்கள் போராட்டம் பண்ணுற அளவுக்கு நாங்கள் கொண்டு போய் எங்களை சேர்த்துறாதீங்க. இது வரைக்கும் நாங்கள் எவ்வளோ மனு கொடுத்தாச்சு. இதுக்கு நீங்கள் தலை வணங்கி எங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களை திரும்பியும் கொண்டு போய் போராட்டம் பண்ணுற அளவுக்கு வச்சிடாம நீங்கள் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு தான் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அதையும் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி செய்யணும். உதவி கேட்டு தான் நாங்கள் வாரமே தவிர சண்டை போட்டோ சச்சரவு பண்ணவோ நாங்கள் யாரும் கேட்கல. அதனால் எங்களுக்கு கவர்மெண்ட் உதவி செய்யணும்னு மிக தாழ்மையுடன் எல்லாத்துக்கும் இந்த ஊரே சேர்ந்து நாங்கள் கை வணங்கி நாங்கள் கேட்டுக்கிறோம். இதை நீங்கள் கூடிய சீக்கிரம் எங்களுக்கு நல்லபடியாக செய்து கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கவர்மெண்ட் வந்து அதை இந்தா செஞ்சு தரேன், இந்தா பாக்குறேன்னு சொல்லி அதை புறம் கழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால இப்ப நாங்க போராட்டத்துக்கும் இந்த ரோடுக்காயிட்டு உதவி பண்ணணும்னு சொன்னா நாங்க அதுக்கும் தயாரா இருக்கோம். அப்ப நீங்க வந்து இந்த குழந்தை, இந்த உயிர், இதுங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? கவர்மெண்ட் பார்த்து நடக்காத விஷயம் என்ன இருக்குது? நீங்களா கொஞ்சம் யோசித்து பார்த்து சொல்லுங்க. நாங்களும் இப்ப இவ்வளவு 50 வருஷமா தான் போராடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. அதனால தான் நாங்க போராட்டத்துக்கு தயாராயிருக்கோம்.
இப்போ கடைசியா அந்த லேண்டுக்கான அப்ரூவலை வந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மலையில ரோடு போறதுக்கான அந்த துறையை முத கொண்டு இப்போ வந்து ஒத்துருக்குறாங்க. இது வந்து பிரச்சனை கிடையாது, இது மண் சரிவு கிடையாது, இந்த மக்களுக்கு வந்து முறையா சாலை அமைச்சு தரலாம்னு சொல்லிட்டு அதிகாரிகளும் வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்ன வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை வந்து இல்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, கீழே இருக்கக்கூடிய அந்த சாதியினர் வந்து அங்க எங்களோட கோயில் இருக்குது, இதை சுத்தி இருந்தா வந்து இவங்க எல்லாம் புழங்குவாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு தீண்டாமை வந்து வெளிப்படையா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது அந்த கோயிலே வந்து புறம்போக்கு லேண்ட்ல தான் இருக்குது. அப்ப அப்படி இப்படி இருக்க வேண்டிய நேரத்துல வந்து அரசு தான் வந்து இதை முறையா வந்து தலையிடணும். குறிப்பா வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இதுல உடனடியாக வந்து தலையிட்டு இவருக்கான சாலை வந்து உடனே வந்து அமைச்சு கொடுக்கின்ற அடிப்படையில மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் தொடர்ந்து இந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் மக்கள் அதிகார கழகமும் இவர்களுடைய போராட்டத்துக்கு வந்து உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த வீடியோ வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்டமாக இவங்களோட போராட்டத்தை வந்து இன்னும் தீவிரப்படுத்துறதுக்கு ஒண்ணு இதை உடனே செஞ்சு கொடுக்கணும். இப்ப கடைசியா வாக்குறுதியை வந்து தாசில்தார் ஆபீஸ்ல வந்து பீஸ் கமிட்டி போட்டு ரெண்டு தரப்பினரையும் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. இதை உடனே வந்து நாங்க அரசு சார்பா வந்து செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களே வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு அந்த பக்கம் வந்து இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சாதியினர் மத்தியிலே வந்து நாங்க வந்து பண்ணித்தர மாட்டோன்ற மாதிரி அரசு வந்து ரெண்டாம் பட்சமா செயல்பட்டு இருக்குது. எப்பவுமே வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடி நின்று இதை உடனே வந்து செஞ்சு கொடுக்கன்றதை வந்து இந்த அரசு அதிகாரி வந்து உடனே செய்யறதில்ல. அதை உடனே செய்யாத பட்சத்தில் இந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. நாங்களும் தொடர்ந்து இதுக்கு எதிராக போராட்டத்தை வந்து கட்டியமைப்போம். அடுத்த கட்டமா இது ஏதோ இந்த அம்பாள் காலனி மட்டும் இல்ல, கோத்தகிரில இதே மாதிரி பல கிராமங்கள், குறிப்பாக தலித் மக்கள் வாழக்கூடிய பல கிராமங்களை வந்து முறையான சாலை வசதி கிடையாது, அவங்களுக்கான போக்குவரத்து வசதி கிடையாது. இதை வந்து உடனே வந்து அரசு தலையிட்டு இதை செஞ்சு கொடுக்கணுன்ற அடிப்படையில் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.